கடவுளே, சாவு போய் வந்தா அப்படியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏய், கால் மட்டும் ஊத்துற கம்மிப்பா. விளக்கு எங்க போய் பாக்குறது? ஒரு கேக்குது, இப்படியே பாத்துக்கோ.
டேய், ஏன்டா ரணகலம் போய் வர சாவு வாடா போய் வர.
சாவுக்கு போய் வரேன்.
யாரா செத்தது?
என் மங்காளி செத்துட்டான்.
டேய், பங்காளி செத்தனா பங்காளி சாவுக்கு போனான்.
ஐயோ ஐயோ, ஒரு பங்காளி செத்தா போக மாட்டாரு அவரு.
டேய், பங்காளி சாவு பக்கமே போக மாட்டா.
என்ன? ஆ? அதெல்லாம் அப்புறம். சாவுக்கு போய் வந்தா அப்படித்தான் வருவாங்க.
டேய்,
ஒரு பங்காளி செத்தா போக மாட்டேன், அழுவ மாட்டியா?
அந்த பக்கமே போக மாட்டா.
அதான் பார்க்கத்தானே போறேன்.
என்ன?
என் பங்காளி ஒருத்தன் செத்துட்டான்னு சைக்கிள் போட்டுன்னு வந்து சொன்னாங்க ஐயா.
டேய், சைக்கிள் போ.
ஊட்டணுமே உருட்டு பறந்து அழுகுது.
ஏண்டா சாவு நாய் வேண்டாம் அதுக்குடாப்பா.
இல்லைங்க, அந்த அளவுக்கு நல்லது பண்ணிக்கிறாங்க. அதனால ஊட்டணுமே உருட்டு பறந்து அழுகுது.
நீ எழுதியா?
ஆனா நான் அழுவே இல்லை.
ஏண்டா
அவங்க கண்ணில் இருக்கிற தண்ணி தான் பாழாக்கிறாங்க. என் தண்ணி நான் சிக்கனம் பண்ணிக்கினேன்.
அப்படியே சேர்த்து வைக்கிற?
ஊட்டணுமே உருட்டு பறந்து அழுதாங்க ஐயா.
சரி,
இப்படியே அழுதுதான் என்னத்துக்கு ஆகுது அப்படி பெரியவங்களாம் கூண்டாங்க.
ஆமா.
போய் இந்த சாமான்லாம் வாங்கி வந்தாங்க, பாடைகள்லாம் கட்டாங்க, தூக்கி போய் சுடுகாட்டில் வச்சுட்டாங்க, விறகுலாம் மூட்டாங்க ஐயா. கொல்லி போறதுக்கு அந்நேரத்துக்கு ஆள் தேடுறாங்க.
ஏண்டா பங்காளி யாரும் இல்லையா?
என் மங்காளிக்கு புள்ள கிடையாதுங்க. நான் தான் உடம்பு மங்காளி.
உடம்பங்காளி.
சுத்தி முத்தி பார்த்துட்டு பையா பையான்னு என்ன கூப்பிட்டாங்க. என்ன சாமி என்ன, நீ தாண்டா முதல்ல கொல்லி வைக்கணும் அப்படின்ட்டாங்க.
டேய், ஒரு உடம்பங்காளி தான் வைக்கிற வச்சிருக்கலாம்.
சரி கொல்லி வைக்கத்தானே அப்படின்னு அந்த படுபாய்க்கு கொல்லி வச்ச பாவம் என்ன 16 நாள் ஒரு பாய் வச்சாங்க ஐயா.
என்னடா
ஒரு பாய்க்கு 16 நாள்.
வேறவன் கொல்லி போட்டா ஒரு போய் தந்தான 14 நாள் இருக்கக்கூடாது அவனால.
என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா?
என்னடா சிறுத்தை நீ
நான் சிறு சிறு சாப்பிட்ற ஆள் நான். மிளகா மிஷில மிளகா கொட்டு குத்துறாங்களா, அது மாதிரி குத்திக்கிட்டே இருப்பேன் எனக்கு.
மிளகா விசில் போட்டு குத்துவாங்களா? சிற்றொன்று மாதிரி நீ.
அதனால என்ன பண்ணாங்க, கொல்லி போட்ட பாவம் 16 நாள் ஒரு பகுதி வச்சாங்க ஐயா.
சரி, ஏமகணம் செஞ்ச விட.
ஒரு பகுதி எப்படி தெரியுமா? காலையில வெடிக்கால எழுந்துட்டாங்க, தலைக்கு தண்ணி ஊத்துறாங்க, நேரா அடுப்பு கடைக்கு போய் ஒரு 40 இட்லி 30 வடை சுடுறாங்க, உயிர் விட்ட எத்தனை எத்தனை எடுத்து வைக்கிறாங்க, கல்பூர் எத்தாந்து வைக்கிறாங்க. பையா பையா நீ தான் நான் கொல்லி போட்டவன், தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வாடான்றாங்க, தண்ணி ஊத்தின்னு வரணுங்க, கல்பூத்து கொளுத்துறாங்க, கல்பூத்து கொளுத்துறணுங்க, கல்பூர் நின்ன உடனே அந்த இலையை அப்படி அசைக்கி விடுறாங்க. பையா நீ ஒரு பகுதி இந்த 40 இட்லி 30 வடையை நீயே சாப்பிட்டுறான்றாங்க.
40 இட்லி 30 வடையா?
நானே காக்கா தான் இதே
40 இட்லியா?
30 இட்லியோ 30 வடையா இல்ல 40 இட்லி 30 வடை
டேய், நான் வயிறா பெருமா கோயில் செவரடாது.
சாப்பிட்டு ஒரு போயிட்டுக்கிறாங்க.
இது காலைல. ஏ
மத்தியானம் 12 மணிக்கு என்ன பண்றாங்க, ஒரு 2 படி அரிசி போட்டு நெட்டு அரிசி வச்சு அதுக்கு தேவையான குழம்புலாம் வச்சு பொரியலாம் வச்சு உயிர் விட்டு எப்போ போல எத்தாந்து வைக்கிறாங்க.
ஏ
தலைக்கு தண்ணி ஊற்றி வரணுங்க, கல்பூத்து வைக்கிறாங்க. கல்பூர் நின்று ஒன்று கொளுத்து முடிஞ்ச உடனே அந்த இலையை அசைக்க விடுறாங்க. இலையை அசைக்க தான் நேரம், அதை கசக்கி அப்படியே வாயில போட்டு மதியம் 3 மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க.
ரெண்டு பேரையாச்சும் துண்டான்.
ரெண்டு படி இல்ல 2 படி.
அடா பாவி. ஏய்
மத்தியானம் 3 மணிக்கு கடைக்கு போய் ஒரு 3 கிலோ ரவை வாங்கிட்டு உப்புமா செய்யறாங்க, காப்பி வைக்கிறாங்க, ஒரு சொம்புல எடுத்தாந்து உயிர் விட்டு எடுத்து வைக்கிறாங்க ஐயா. எப்ப போல தண்ணி ஊத்தின்னு வரணுங்க, கல்பத்து கொள்ளுங்க, கல்புரம் நின்று உடனே அந்த இலையை அசிக்கு விடுறாங்க.
சரி
அதை கசிக்கு வாயில போட்டு ராத்திரி 8 மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க.
அடா பாவி,
ஒரு போய் பெரியவங்களா பார்த்து வச்சுட்டாங்க.
16 நாள்ல ஒரு பைத்து. ஏய் 16 நாள்ல ஒரு பைத்து.
என்னதா ராத்திரி 8 மணிக்கு என்ன பண்றான்னு கேளு.
என்ன பண்றாங்க?
2 மார்க் அரிசி போட்டு நெட்டு அரிசியா வச்சு அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டு ஒரு சொம்புல சாராயம் எடுத்தாந்து வைக்கிறாங்க.
ஏய் உங்களை சாரா எதுக்குடா?
செத்துட்டானே என் மங்காளிய, அவனுக்கு சாராயம் குடிக்கிற பழக்கம் எழுது.
ஏய்
அவன் ஞாபகம் என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா?
ஓ, உன்னை பத்தி நான் நல்ல மாட்டேன், அந்த பக்கமே போக மாட்டேன்.
நான் சாராயம் சாப்பிடுனா சரக்கு நாவே எனக்கு ஆபத்து தண்ணி வந்துடும்.
திட்டமா தான் குடிப்பேன், திட்டமா சாப்பிடுன்னு சொன்னேன்.
அது எட்டாந்து வைக்கிறாங்க ஐயா.
என்னதா?
போய் போய் இந்நேரம் போய் எங்கேயோ தூக்கி விட்டு வந்து இந்நேரத்துக்கு சொல்றான். ஒரு பைத்துக்கிறா கம்மியாட்டி கம்மிடுறா.
ஏண்டா 8 மணிக்கு
அந்த 2 மார்க்க அரிசி சாப்பாடு சாப்பிட்டு ஒரு சொம்பு சாராயத்தை குடிச்சிட்டு வெடிக்காலம் 7 மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க.
ஏண்டா விடிகாலை 7 மணி வரைக்கும்
இது மாரி 16 நாள் ஒரு பைத்து தின்ன பாரு.
அப்ப என்னைக்கு தான்
சரியா? இப்ப 5 வேலையை முக்கு முக்குன்னு முக்கிட்டு ஒரு பொழுது எப்பதாங்கிற?
ராத்திரி 8 மணிக்கு சாப்பிட்டு தூங்குறேன். அப்பதான்
டேய், சொன்னால் என் தம்பி அருகாமல் போன நீ தான் வரையாட சாவுக்கு போய் வந்து தத்திர முடிச்சு போய் சாக போய் உனக்கு வரத்தை உனக்கு என் தம்பி வரா வரா.
என்னங்க சாவுக்கு தான் போய் வர்றேன். வன்னி நாண்ட சண்டைக்கு போனார, போன இடத்துல வன்னி உன் தம்பிக்கு சண்டை ஐயா.
ஆமா. ஏய் எட்டி உதைத்திருப்பார், வன்னியன் பிறந்திருப்பார், அவன் அழிந்திருப்பான்.
அந்த சண்டையில ஐயோ ஆமா, ஆனா உன் தம்பி இவ்வளவு சாமர்த்தியமா அடி வாங்குவாரு நான் நினைக்கல.
ஏய் அடி வாங்கினா
சரி அடி கொடுத்தாரு நான் நினைக்கல. ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது ஐயா.
ஏய்
அது கருந்தூள் செந்தூள் பறக்குது.
அடாடாடாடா.
அந்த போரிலே அந்த போரிலே
ஏய் ஊர்ல நான் நினைச்சேன் வன்னியன்
உன் தம்பி புட்டுக்கினாரு.
தம்பி தம்பியோ.
போய் சேர்த்தாரு ஐயா.
முன்ன எல்லாரும் தயவு செய்து எல்லாரும் கம்மி.
என்னுடைய கணவர் போருக்கு சென்றார், இன்னும் வரவில்லையே. அவருக்காக இவ்வளவு நேரம் காத்திருப்பது தெரியவில்லை. என்னை விட்டு போய்விட்டீரே அத்தா. நான் பொட்டிலிருந்து பூவிலிருந்து பின்னிய கூந்தல் கலைந்து மஞ்சள் எழுந்தவள் எதிரே வருகிற மற்ற விளக்கி சொல்லுவாய் என்று அமங்கலியாக்கி விட்டீர் அத்தா. உங்கள் ஆசமுகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டனே. எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, வேறுபட செய்தாரடி.
ஆண்டவா, ராஜா, என்ன விட்டு போயிட்டியே, என்னங்க? தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. அத்தா,
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் என்னை விட்டு சென்றாரடி.
ஏ ராஜா, என்ன விட்டு போயிட்டிய சாமி?
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் என்னை விட்டு சென்றாரடி, வேறுபட செய்தாரடி, என்னை வேறுபட செய்தாரடி.
அத்தா, உங்களை பிரித்து இந்த பாவி நான் எப்படி உயிர் வாழ்வேன்? அத்தா, எனக்கு ஆசை சொல்ல யாருங்க இருக்கிறாங்க? என்ன அனாதை விட்டு போய்விட்டீ, உங்கள் ஆசமுகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டு நீ என்ன தன்னந்தனிமை தவிக்க விட்டு போய்விட்டியே ராஜா. ஏ சாமி, உங்கள் ஆசமுகத்தை பார்க்க முடியாதா? ஐயோ ராஜா,
அட முந்தி முந்தி நாயகரே, அட முந்தி முந்தி நாயகனே, முக்க நாட்டன் மகனே, அந்த கந்தனுக்கு முள் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய். அந்த கந்தனுக்கு முள் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய். அந்த கந்தனுக்கு முள் பிறந்த
சாமி,
அம்மா மட்ட மட்ட மாமரமா, அம்மா மட்ட மட்ட மாமரமா, அது மயிலடையும் சித்திரமா. அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்கடையும். அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்கடையும். அந்த மயிலு போய் எங்கடையும்.
ராஜா,
அம்மா குட்ட குட்ட மாமரமா, அம்மா குட்ட குட்ட மாமரமா, இது குயிலடையும் சித்திரமா. அந்த குட்ட மரம் பட்டு போனா அந்த குயிலு போய் எங்கடையும். அந்த குட்ட மரம் பட்டு போனா அந்த குயிலு போய் எங்கடையும். அந்த குயிலு போய் ஐயோ
சாமி, ஓ ராஜா,
ஏ ராஜா, ஏ சீமா, என்னை விட்டு போய்விட்டாயே ராஜா.
எனக்கு ஆறுதல் சொல்ல யாரு இருக்காங்க?
எனக்கு மாத்தி உண்டு மப்பு உண்டு, எனக்கு மாத்தி உண்டு மப்பு உண்டு, மாதுளங்க டப்பி உண்டு. அந்த மாதுளங்க டப்பி இன்னைக்கு மனுவை ஒண்ணு எழுதி போட்டேனே. அந்த மனுவை எடுத்து படிப்பியோ, இந்த மக்க கொரிய தீப்பியோ, இந்த மக்க கொரிய தீப்பியோ. எனக்கு சீப்பு உண்டு சிக்கா உண்டு, எனக்கு சீப்பு உண்டு சிக்கா உண்டு, சீதளங்க டப்பி உண்டு. எமந்த சீதளங்க டப்பியிலே இன்னைக்கு சீட்டு ஒண்ணு எழுதி போட்டேனே. அந்த சீட்டு எழுதி படிப்பியோ, இந்த சீத கொரிய தீப்பியோ, இந்த சீத கொரிய தீப்பியோ.
சாமி.
எனக்கு மலையில மடுமையா, ஓ எனக்கு வந்த யார் ராஜா, நீங்க எனக்கு மலை பாம்பு வேட்டையாடா. என் மண்ண வண்ண முன்னாடி இன்னைக்கு நான் பூவை தொடலாமா, என்ன பெத்த மாத நான் புகுந்து விடு போவலாமா, நான் புகுந்து விடு போவலாமா. என் எனக்கு குண்டியில ஆடு மேயா, எனக்கு வந்த யார் ராஜா, எனக்கு இன்னைக்கு புலி பாம்பு வேட்டையாடா. இன்னைக்கு என் புருஷனை முன்னாடி இன்னைக்கு பூவை தொடலாமா, என்ன பெத்த மாத நான் புகுந்து விடு போவலாமா, நான் புகுந்து விடு போவலாமா. எனக்கு நான் ஈர மணல் எடுத்தேன். எனக்கு வந்த என் சாமி, நீங்க இந்த வீதியில பஸ் ஓட்டி பாரு தம்பியா. எனக்கு இந்த பஸ் நிறுத்துங்களே, என்ன பெத்த மலைக்கு நான் நிக்க பாலை கடை போட போறேன். என்ன பஸ் என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் பாலு கடை போட போறேன். என்ன பாலு விலைய கலைய என்ன பெத்த அம்மாளுக்கு இன்னைக்கு நான் பாவி குறை தீரலையா, இந்த பாவி குறை தீரலையா. எனக்கு காஞ்சி மணல் அடித்து எனக்கு வந்த சாமி இந்த வீதியில இன்னைக்கு கருவாட்டி மருத்தங்கள எனக்கு காரில் இருத்தங்கள என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் காப்பி கடை போட போறேன். எனக்கு காரை நிறுத்துங்களே, என்ன 300 நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் காப்பி கடை போட போறேன். அந்த காப்பி விலையா கலையா நான் மயில போனேன் எனக்கு பாவ குறை தீரலையா, அந்த பாலு விலையா கலையா நான் மயிலாத போனேன் இன்னைக்கு நான் அந்த கள்ளி குறை தீரலையா, இன்னைக்கு கள்ளி குறை தீரலையா.
ஐயோ என் பாய்யோ என்னை விட்டு போயாரா ராஜா.
ராஜா
சாமி அம்மா, ஐயோ ஐயோ,
மாமா போயிட்டேடா.
மாமா போயிட்டானே சியமானே.
ஏ ராஜா, ஏ ராஜா, உன் மச்சான் வந்திருக்கான் பாருங்க.
ஐயோ போட்டானே அம்மா, உனக்கு எப்படிடா அம்மா வந்தா?
ஐயோ ஐயோ
யா சீமானே, ஐயோ பாட்டு முடி இறி, பாட்டு முடி இறி.
ஏ ராஜா,
ஆ டைட் டைட் டைட்.
சாமி,
நல்லா தானே ராஜா சீமா, எப்படிடா உண்மையம்மா வந்தா ராஜா?
ஐயோ ஐயோ ஐயோ.